அனைவருக்கும் வணக்கம். நேபாளத்தைச் சேர்ந்தவர் சரண் சிங் ராணா, இவரது மனைவி மீனா. இவர்கள் கடந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு பெங்களூரு நெலமங்கள பகுதிக்கு குடிவந்தனர். இவர்களுக்கு லட்சுமி, மகாலட்சுமி என்ற இரு மகள்களும் உக்கிம் சிங், நரேஷ் ஆகிய இரண்டு மகன்களும் உள்ளனர். இரண்டாவது மகளான மகாலட்சுமிக்கும் ஹேமந்த் தாஸ் என்பவருக்கும் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்தது. இவர்களுக்கு நான்கு வயதில் ஒரு மகன் உள்ளார். இதற்கிடையில் கணவருடன் ஏற்பட்ட தகராறு காரணமாக கடந்த ஒன்பது மாதங்களுக்கு முன்பு மகாலட்சுமி கணவரை விட்டு பிரிந்து பெங்களூரு வயாலி காவல் அருகே உள்ள பசப்பா கார்டன் பகுதியில் வாடகை வீட்டில் வசித்து வந்தார். மேலும் இவர் அதே பகுதியில் உள்ள ஒரு மாலில் வேலை பார்த்து வந்தார். இவரை தினமும் ஒரு வாலிபர் வேலைக்கு அழைத்து சென்றார். கடந்த இரண்டாம் தேதியிலிருந்து மகாலட்சுமி வீடு பூட்டப்பட்டிருந்தது. அவரை தாய் மற்றும் குடும்பத்தினர் பல முறை தொடர்பு கொண்டு பேச முடியவில்லை. இதையடுத்து மகாலட்சுமியின் தாய் மீனா மற்றும் சகோதரர் உக்கிம் சிங் ஆகியோர் நேற்று முன்தினம் பெங்களூருவில் மகாலட்சுமி வசித்து வந்த வீட்டிற்கு வந்தனர். அப்போது வீட்டில் இருந்து துர்நாற்றம் வீசியது. சந்தேகம் அடைந்த அவர்கள் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். போலீசார் விரைந்து வந்து வேறு சாவி மூலம் பூட்டை திறந்து உள்ளே சென்றனர். அப்போது மகாலட்சுமி கொலை செய்யப்பட்டு குளிர் சாதன பெட்டியில் அவரது உடல் துண்டு துண்டாக வெட்டி வைக்கப்பட்டிருந்தது தெரிய வந்தது. இதையடுத்து போலீசார் உடல் பாகங்களை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். முதலில் மகாலட்சுமியின் உடல் பாகங்கள் முப்பது துண்டுகளாக வெட்டி வைக்கப்பட்டிருந்தது தெரிய வந்தது. ஆனால் பிரேத பரிசோதனையில் அவரது உடல் பாகங்கள் ஐம்பது துண்டுகளாக வெட்டப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து உடல் பாகங்கள் ஒவ்வொன்றும் தனித்தனியாக பிரித்து வைக்கப்பட்டது. மேலும் மகாலட்சுமியின் தலையை மூன்று பகுதிகளாக வெட்டியிருப்பதும், கால்கள் துண்டிக்கப்பட்டு குடல், தலைமுடி உள்ளிட்ட பிற பாகங்கள் பிளாஸ்டிக் கவரில் தனியாக கட்டப்பட்டிருப்பதும் தெரிய வந்தது. பின்னர் மகாலட்சுமியின் உடல் பிரேத பரிசோதனை பெங்களூரு பவுரிங் ஆஸ்பத்திரியில் தொடங்கியது. சுமார் இரண்டு மணி நேரம் இந்த பிரேத பரிசோதனை நீடித்தது. வழக்கமாக பிரேத பரிசோதனை செய்யும் போது ஒருவரின் உடல் முழுமையாக இருக்கும். ஆனால் மகாலட்சுமியின் உடல் பாகங்கள் சிறு சிறு பாகங்களாக இருந்தது. இதனால் முதலில் அவரது உடல் பாகங்களை வரிசை எண் போட்டு டாக்டர்கள் ஒன்றாக சேர்த்தனர். அதில் ஏதேனும் பாகங்கள் விடுபட்டுள்ளதா என்றும் உடலில் ஏதேனும் காயங்கள் உள்ளதா என்றும் பார்க்கப்பட்டது. மகாலட்சுமியின் உடலை கூறு போடுவதற்கு முன்னதாக அவர் எப்படி கொலை செய்யப்பட்டார் என்பதை அறிய உடலில் காயங்கள் ஏதேனும் இருக்கிறதா என்றும் பரிசோதிக்கப்பட்டது. அது தவிர கொலையானது மகாலட்சுமி தான் என்பதை அடையாளம் காண உடல் பாகங்கள் தனித்தனியாக டிஎன்ஏ பரிசோதனை நடத்தப்பட்டது.
உடல் பாகங்கள் அனைத்தும் ஒன்றாக சேர்த்து சிடி ஸ்கேன் எடுக்கப்பட்டது. மேலும் கொலைக்கு முன்பாக பாலியல் தொந்தரவு கொடுத்து கொலை செய்யப்பட்டாரா என்றும் ஆய்வு செய்யப்பட்டது. டாக்டர்களுக்கு பெரும் சவாலாக விளங்கிய இந்த பிரேத பரிசோதனை அறிக்கை இன்னும் ஓரிரு நாட்களில் வெளியாகும் என தெரிகிறது. பிரேத பரிசோதனை முடிந்த மகாலட்சுமியின் உடல் குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டது. கர்நாடகாவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள இந்த கொடூர கொலை வழக்கை விசாரிக்க எட்டு தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கொலை வழக்கு தொடர்பாக மகாலட்சுமி வேலை பார்த்து வந்த மாலில் பணியாற்றும் உத்தரகாண்ட் மாநிலத்தைச் சேர்ந்த வாலிபர் உட்பட நான்கு பேர் மீது போலீசாருக்கு சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. அவர்கள் நான்கு பேரும் செல்போனை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டனர். எனவே அவர்கள் பிடிக்கப்பட்டால்தான் முழு விவரமும் வெளியாகும். நன்றி.